வாதநாராயண கீரை குழம்பு இன்றைக்கி பண்ண போகிறேன். இந்த கீரை வந்து வாதத்துக்கெலாம் நாராயணன் சொல்லுவாங்க, ரொம்ப நல்லது. எங்களுக்கு தெரிஞ்சவங்க கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தாங்க இந்த கீரை. இன்றைக்கி இந்த கீரை தான் உங்களுக்கு குழம்பு வச்சு காட்ட போகிறேன். பாருங்கள் எப்படி வைக்கலான்ட்டு. இதுக்கு கொஞ்சம் புளி, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி வந்து அப்படியே ஜாரில் போட்டுக்கிறேன். ஒரு 3 தக்காளி பச்சையாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவுமே அதில் போட்டுக்கலாம். இந்த தக்காளியை கொஞ்சம் லைட்டாக அரைச்சிக்கிட்டேன். இந்த தக்காளி, புளி, இந்த கீரை எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, இந்த கீரை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி அரைச்சி வச்சிங்கன்னா அந்த குழம்பு வந்து அந்த பச்சை வாசனைலாம் இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ தாளிக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் இந்த மருந்து குழம்பு எல்லாமே உங்களுக்கு நல்லெண்ணெயில் செய்தால் தான் அதனோட மருத்துவ குணம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இது கடுகு எல்லாம் போட்டுக்கலாம், நல்லா பொரியட்டும். கொஞ்சம் பூண்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த கீரை வந்து வாதத்துக்கே நாராயணனா அந்த மாதிரி சொல்கிறாங்க, அவ்வளோ நல்லது. இந்த வாயு உள்ளவங்களுக்குலாம் இந்த கீரை ரொம்ப நல்லது. கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட் இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வந்து இந்த கீரையோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே இந்த கீரை, தக்காளி, புளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அது தேவையான அளவு உப்பு. இது நான் வீட்டிலேயே செய்த குழம்பு மிளகாத்தூள் தான். இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இந்த மிளகாத்தூளும் பச்சை வாசனை போகிற மாதிரி இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த மிளகாத்தூளும் போட்டு இந்த தக்காளி, அந்த கீரை, புளி எல்லாமே ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கினா தான் அந்த கீரையோட வாசனை, பச்சை வாசனை அடிக்கும். நம்ம சாப்பிட்ணுன்னா இது எண்ணெயில் நல்லா வதங்கிட்டால் தான் அந்த வாசனைலாம் இருக்காது. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது அந்த அரைச்ச மிக்சி ஜார் தண்ணியை கழுவி அதை ஊற்றிக்கலாம். இது தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மூடி கொதிக்க வைப்போம். கொதிச்சதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து மருந்து குழம்பு. இந்த மருந்து குழம்புக்கு வந்து எப்போவுமே நம்ம எந்த மருந்து குழம்பு பண்ணாலும் அது கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கணும். அதனால் ஒரு 1/2 ஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து வெல்லம் போடுறேன். இது வந்து நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து சுவை கூட்டுறதுக்காக தான் போடுறது. இந்த மருந்து குழம்பு நல்லா இல்லை வேணான்னு சொல்லிடுவாங்க பிள்ளைங்க. அதனால் இதை போட்டுட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நிறையா இருக்கும், நல்லா சாப்பிட்ருவாங்க. அதனால் போடுறேன் இதை.
அது குழம்பு முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. இந்த கீரை உங்களுக்கு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இந்த கீரையை விட்டுறாதீங்க. அவ்வளோ நல்லது. நம்ம உடம்புல உள்ள வாயு மொத்தமும் எடுத்துரும். இந்த கீரை உங்களுக்கு எங்கே கிடைச்சாலும் வாங்கி இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க. எல்லாருமே சின்ன பசங்க முதற்கொண்டு எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணி சாப்பிடுங்க. அந்த குழம்பு இட்லிக்குமே வச்சு சாப்பிட்றோம். இது மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செய்த இட்லி. இது ஒரு நாளைக்கு நான் வீடியோ போடுறேன். நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கு இட்லி. இந்த குழம்பு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கிறோம். இது ஒரு மருந்து குழம்பு தான், ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். இன்றைக்கி இந்த குழம்பு வச்சு இந்த இட்லி சாப்பிட்றோம்.